ஐயா, துலாம் ராசிக்கு பணம் வரணும், வந்த பணம் நிக்கணும், நின்ன பணம் பெருகணும், பெருகிற பணம் தலைமுறைக்கும் நிலைச்சு நிக்கணும்.
வீடு, மனை, வாகனம், சுகம், பூமி அனைத்தும் கிடைக்கணும். பூர்வ புண்ணியத்துக்கும் சொத்து சேர்த்து வைக்கணும். கடினமான உழைப்பை கொடுத்து செய்யக்கூடியவங்க. இவர்களுக்கெல்லாம் செய்யக்கூடிய தான தர்ம உதவியின் மூலியமா இவங்க அக்கௌண்ட்ல புண்ணியமா மாறி ஒரு ரூபா கொடுத்தா அந்த மகாலட்சுமி தாயார் நூறு மடங்கு உங்களுக்கு ஒரு இடத்துல கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்க. ஒருத்தர் ஒரு கஷ்டம்னு வந்துட்டா தானே முன்னின்று அந்த காரியத்தை நடத்தி வைக்கக்கூடியவர்கள் துலாம் ராசி துலா லக்னக்காரர்கள். தனக்கு பிடித்தவர்களுக்காக வாழ்க்கையினுடைய எந்த எல்லைக்கும் போய் ஒரு தியாக மனப்பான்மையோட நடந்துக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா ஜோதிட சாஸ்திரத்துல இப்ப நம்ம துளாராசி துலா லக்னத்துக்கு இவ்வளவு நல்ல விஷயங்கள், எல்லா நல்ல குணங்களையும் சொன்னாலும் புகழ்ந்துகிட்டே இருக்கிறது ஒன்றும் ஜோதிடம் இல்லையே. இந்த வாழ்க்கையில நம்ம துலா லக்னம் துலா ராசிக்கு நமக்கு செல்வம் சேரணும், அந்த செல்வம் தலைமுறைக்கு நிலைக்கணும். தன்னுடைய தனித்திறமையை பயன்படுத்தி சம்பாதிக்கக்கூடியவர்கள் துலா லக்னம் துலா ராசிக்காரர்கள். அப்ப எல்லாருடைய ஜாதகத்துல இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனபாவகம். ஆனா துலா லக்னம் துலா ராசிக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த தாரம்ங்கிற ஒரு விஷயத்துல அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கொஞ்சம் தடுமாறினாலும் இவங்க வாழ்க்கையே காலியாகி போயிடும். அப்ப ரெண்டு விஷயம் உங்க வாழ்க்கையில முக்கியமா பிடிக்கணும். ஒண்ணு தாரம், இன்னொன்னு அதே போல இந்த லக்னம் இந்த ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய தொழில் காரத்துவம் பெற்ற சந்திரனும் புதனும் சேர வேண்டிய இடத்தில் சேர்ந்திருந்தால் இந்த ஜாதகம் ராஜயோக ஜாதகம். வாழ்க்கையில ஒரு மனிதன் திதியை முறையாக பயன்படுத்தால் வெற்றி நூறு சதவீதம் நிச்சயம். துலா லக்னம் துலா ராசிங்கிறது கண்ணாடி போல. இந்த கண்ணாடி என்ன ஒண்ணும்னா நீங்க எதை காட்டுறீங்களோ அதை அழகா பிரதிபலிக்கும். இவங்க வாழ்நாள் முழுவதும் சொல்ல வேண்டிய ஒரு மந்திர சொல் சரவண. வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கும் அந்த லக்னத்துக்கு ராசிக்கு அதிபதியான மகாலட்சுமி தாயாருடைய அனுகூலம் கிடைக்கிறதுக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது அந்த கோவிலுக்கு போங்க. திரு நரையூர்.
சுகமே சொல்ல ஐயா.
சுகமே சொல்க, குரு வாழ்க, குருவே துணை.
ஐயா, துலாம் ராசிக்கு பணம் வரணும், வந்த பணம் நிக்கணும், நின்ன பணம் பெருகணும், பெருகிற பணம் தலைமுறைக்கும் நிலைச்சு நிக்கணும்.
ஆஹா, துலா லக்னம் துலாம் ராசி ரெண்டு பேருக்கும்.
அதுக்கு சொல்லுங்க ஐயா. துலா ராசி. ம்,
துலா லக்னம்ங்கிறது சரராசி, துலாம் ராசியும் சரராசி தான், ரெண்டு ஒண்ணுதான். ஆண் ராசி, சுக்கிர பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு, சூரிய பகவான் நீச்சமடையும் வீடு, சனீஸ்வர பகவான் நீதிமான் வந்து உச்சமடையக்கூடிய ஒரு அற்புதமான வீடு துலாம் ராசி.
அது திராசே கையில் கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஆமா, சும்மா இல்லை.
ம்,
அதனால வந்து சனி பகவான் வந்து ஒரு ஜாதகத்துல உச்சமடைகிறாருன்னா அந்த வீடு வந்து எவ்வளவு நீதி, நேர்மை, நியாயம் எல்லாம் இருக்கணும்னு நினைச்சு பாருங்க. அந்த அளவுக்கு துலா ராசியில் துலாம் லக்னத்தில் பிறந்தவர்கள் நீதி, நேர்மை, நியாயம், தர்மத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே நேரத்துல இவங்கள சில பேர் வந்து கஞ்சத்தனமா இருப்பாங்க, தேவைக்கு செலவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்ல. தெய்வ காரியம்னு வந்துட்டா நல்ல நிகழ்வுன்னு வந்துட்டா, ஒருத்தர் ஒரு கஷ்டம்னு வந்துட்டா தரமறிந்து அந்த காரியத்துக்கு தேவையான அனைத்து செலவுகளையும் செஞ்சு தானே முன்னின்று அந்த காரியத்தை நடத்தி வைக்கக்கூடியவர்கள் துலாம் ராசி துலா லக்னக்காரர்கள்.
அருமை. ம்.
அன்புக்கு அழகுக்கு சொந்தக்காரர்கள். அவங்க பேச்சே பாத்தீங்கன்னா ரொம்ப நளினமா, யாரையும் காயப்படுத்திடாம ஒச்சப்படுத்திடாம ரொம்ப அழகா எந்த விஷயத்தையும் சாதுரியமா புரிதலோட ஒரு காதலோட ஒரு ரசனையோட சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா காதல் கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரனை ஆட்சி வீடாக கொண்டவர்கள் துலா லக்னம் துலா ராசிக்காரர்கள். இவங்க ஒருத்தரை விட்டு விலகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க மனசு காயப்படாம அப்படியே அழகா கலண்டு வந்துருவாங்க. அதே நேரத்துல ஒருத்தரை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்க இவங்க நேசிக்கிற அளவுக்கு உண்மையானவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா தன்னுடைய சுதந்திரத்தை கூட விட்டு கொடுத்துட்டு அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு பலவீன குணமும் இவர்கள்ட்ட இருக்கும்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு நிலையில துளாராசிக்காரர்கள் இருப்பாங்க. அதாவது என்னதான் ஒருத்தர் வேஷம் போட்டாலும், அதாவது வந்து நரி வந்து புலி வேஷம் போட்டா கூட ஊழையிடுறதுக்கு முன்னாடியே ஏ இது நரிப்பா புலி இல்லை அப்படின்னு அந்த நடவடிக்கையை வச்சே கண்டுபிடிச்சு விடுவாங்க.
ம். ம்.
ஒருத்தரை எடை போட்டு பாக்குறதுல கைதேர்ந்தவர்கள் துலாம் ராசி துலா லக்னக்காரர்கள். அதே நேரத்துல இந்த ராசிக்காரர்கள்ட்ட ஒரு காரியம் சாதிக்கணும்னா அன்பா இருந்தாலே போதும். இந்த உலக வாழ்க்கையை வாழ்றதுக்கு பணம் மட்டும் சொந்தம் இல்ல, அன்பா ஆதரவா யாராவது ஒருத்தர் இருந்தாலே போதும்னு நினைச்ச மனம் கொண்டவங்க துலா ராசி துலா லக்னக்காரர்கள். தனக்கு பிடித்தவர்களுக்காக வாழ்க்கையினுடைய எந்த எல்லைக்கும் போய் ஒரு தியாக மனப்பான்மையோட நடந்துக்கக்கூடியவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறது துளாராசியினுடைய குணம். ஆனா ஜோதிட சாஸ்திரத்துல இப்ப நம்ம துளாராசி துலா லக்னத்துக்கு இவ்வளவு நல்ல விஷயங்கள், அவங்களுடைய வாழ்க்கைக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா நல்ல குணங்களையும் சொன்னாலும் புகழ்ந்துகிட்டே இருக்கிறது ஒன்றும் ஜோதிடம் இல்லையே.
ம். கீழே
புகழ்ச்சியை மட்டும் பேசிக்கிட்டே இருக்கிறது ஜோதிடம் இல்லையே.
கீழே கேட்பாங்க, என்ன நெகட்டிவே இல்லையா அப்படிம்பாங்க.
ம்
ம்.
ஆமா, வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டா இன்பம் துன்பம், லாப நஷ்டம், பகல் இரவு, தொழில தடைகள் எல்லாமே வரத்தான் செய்யும்.
ம். ம். ம்.
அது எல்லா லக்னம் எல்லா ராசிக்கும் வரத்தான் செய்யும்.
ம். ம்.
உடனே நம்ம வந்து ஜோதிடத்துல துலா லக்னம் துலா ராசியை உயர்த்தி பேசிக்கிட்டே இருந்தா சந்தோஷம்னு சொல்லி முழு வீடியோக்களையும் கொண்டுட்டு போக முடியாது இல்லையா?
நிச்சயமா கொண்டு போக முடியாது.
அதனால ஆபத்து தான்.
புகழ்ந்து பேசுறதுங்கிறது ஒரு வகையான ஆபத்து தான். ம்.
அதனால கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிடாம இதுல உள்ள நல்லது கெட்டது, இந்த வாழ்க்கையில நம்ம துலா லக்னம் துலா ராசிக்கு நமக்கு செல்வம் சேரணும், அந்த செல்வம் தலைமுறைக்கு நிலைக்கணும், நல்ல செல்வங்களா இருக்கணும்.
ம். நிச்சயமா. ம். ம்.
ஏற்கனவே சனி உச்சம் பெற்றதுனால நீதிமான் நீதி குணம் கொண்டவர்கள் நல்ல வழியில் குறுக்கு வழியில் இல்லாமல் பணம் சம்பாதிப்பார்கள். தன்னுடைய தனித்திறமையை பயன்படுத்தி சம்பாதிக்கக்கூடியவர்கள் துலா லக்னம் துலா ராசிக்காரர்கள்.
ம்.
அந்த தனித்திறமையில ஒரு நேர்மை இருக்கும். அப்படிப்பட்டவங்க துலா ராசிக்காரவங்க. அதனால இவங்க செல்வம் சேர்க்கிறதுக்கும் அந்த செல்வம் தலைமுறைக்கும் தன் சந்ததிகளுக்கும் வருவதற்கும் ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது?
ம்.
அப்ப எல்லாருடைய ஜாதகத்திலும் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனபாவகம், பண வரவை கொண்டுட்டு வந்து சேர்க்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கு.
ம். ம்.
ஆனா துலா லக்னம் துலா ராசிக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க.
சுக்கிர பகவான் லக்னாதிபதி ராசியாதிபதி தன் சொந்த வீட்டிற்கே சஷ்டாஷ்டகமா வருவார் இருக்காரு.
ஆமா ஆமா, ரிஷபத்துல வேற இருக்கார்ல.
துலா ராசிக்கு எட்டாம் அதிபதியாகவும் வருவாரு, ரிஷபத்துக்கு ஆறாம் அதிபதியாகவும் தன்னுடைய சொந்த வீட்டிற்கே சுக்கிரன் சஷ்டாஷ்டகமா வருவார்.
ம்.
இதே போல செவ்வாயும் வருவார். அதே போல துலா லக்னம் துலா ராசிக்கு தனத்தை, காசை, பணத்தை, பொருளாதாரத்தை, செல்வத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயே இந்த ஜாதகத்துக்கு ஏழாம் இடங்கிற மாரகாதிபதியாகவும் வருவார். இந்த துலா லக்னம் துலா ராசிக்காரர்களுக்கு தாரம் மட்டும் சரியா அமைந்தா வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வாழ்வாதாரங்களும் தானாகவே தேடி வரும். இந்த தாரம்ங்கிற ஒரு விஷயத்துல அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கொஞ்சம் தடுமாறினாலும் இவங்க வாழ்க்கையே ஒட்டுமொத்தமா காலியாகி போயிடும்.
நிச்சயமா.
அதே நேரத்துல இந்த துலா லக்னம் துலா ராசிக்காரவங்க எவ்வளவு தோல்விகளை சந்திச்சாலும் சரி, எந்த வண்ணம் கீழே வந்தாங்களோ அந்த வண்ணம் அப்படியே படிப்படியா உயர்ந்து அந்த தராசு போல சமநிலையில மீண்டும் வந்து நின்றுவாங்க. அப்படிப்பட்ட விடாமுயற்சியும் திறமையும் உழைப்புக்கும் சொந்தக்காரர்களா இந்த துலா லக்னம் துலா ராசிக்காரவங்க இருப்பாங்க. இவங்கள்ட்ட ஒரு பொறுப்பை கொடுத்துட்டா அந்த பொறுப்பை கனகச்சிதமா செஞ்சு கொடுத்து யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம நடந்துக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
நிச்சயமா.
அடுத்து இவங்க ஜாதகத்துக்கு எடுக்கக்கூடிய முயற்சி கிரகம் அப்படின்னு இருக்கு. அந்த முயற்சிக்கு ஸ்தானாதிபதி குரு, அவரே ஆறாம் பாவாதிபதி, கடன் எதிரி நோய் வழக்கா வந்துடுறார். இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இவங்க லக்னத்துக்கு தனகாரகனே எதிரியா வர்றதுனால ரெண்டாம் இடங்கிற தனத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயே மாரகாதிபதியா வர்றாரு. தனத்திற்கு காரக கிரகம் சொல்லக்கூடிய குருவே ஆறாம் அதிபதி, கடன் எதிரி நோய் கிரகமா வர்றாரு. அப்ப ரெண்டு விஷயம் உங்க வாழ்க்கையில முக்கியமா பிடிக்கணும். ஒண்ணு தாரம், இன்னொன்னு குரு. நல்ல வித்தையை சொல்லி கொடுக்கக்கூடிய, இவர்களுடைய பாவத்தை போக்கக்கூடிய, இவர்களோடு அன்பா இருக்கக்கூடிய குரு பகவான் இவங்களுக்கு, குருவினுடைய அனுகூலம் இவங்களுக்கு கிடைக்கணும். ஏனோ தெரியல, இன்றைய கலியுகத்துல குரு அப்படிங்கிறவங்க திருமூலர் அன்னைக்கே சொல்லியிருக்கிறார், குருட்டினை நீக்கும் குருவினை கொல்லார். குருட்டை நீக்காத குரு தான் இன்னைக்கு அதிகமா கிடைக்குது. குருடும் குருடும் சேர்ந்து குருட்டாட்டம் போட்டுச்சு. வெறும் வேஷம் என்பது மட்டுமே குரு இல்ல. குரு என்பவர் உங்களை உயர்நிலைக்கு கொண்டுட்டு வரணும். அவர் இந்த வாழ்க்கைக்கு தேவையான உலகியல் துன்பங்கள் இன்பங்களுக்கு அப்பாற்பட்டவரா சமநிலையில இருந்து அருள் புரியக்கூடியவரா இருக்கணும். அப்பேற்பட்ட ஒரு புனிதமான குரு பகவான் மட்டும், நல்ல குரு, ஒரு குருநாதர், ஒரு தெய்வத்தினுடைய அனுகூலம் இவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா காசு பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. இந்த லௌகீக வாழ்க்கைக்கு சொந்த கிரகமான சுக்கிரன் அனைவருக்கும் செல்வம், காசு, ஆடம்பர வாழ்க்கை, வீடு, வசதி, உடை, ஆபரணம் அனைத்துக்கும் காரக கிரகம் சுக்கிரன். ஆனா ஏனோ தெரியல, துலா லக்னம் துலா ராசிக்காரர்களுக்கு அந்த சுக்கிர திசை மத்தியமமான வயதுல வர்றதே இல்லை. ஏன்னா சித்திரை நட்சத்திரம் ரெண்டு பாதம் இருக்கு. செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை. சுக்கிரன் எங்கப்பா? எங்கேயுமே இல்லை. அடுத்து வந்து சுவாதி நட்சத்திரம் இருக்கு. ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை, கேது திசை எங்கப்பா? வர்றதே இல்லை. விசாக நட்சத்திரம் இருக்கு. குரு திசை, சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை எங்கப்பா? கடைசியா வருது. அப்ப என்னதான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு காரக கிரகமா இருந்தாலும் தனக்கான திசையை வராத ஒரு ராசி துலா லக்னம் துலா ராசிக்காரர்கள். மாறா தேவகுருவும் அசுரகுருவும் யுத்தம்னு சொல்லுவான். ஆனா குருவினுடைய வீடு மீனத்துலதான் போய் இவங்க உச்சமே அடைவாங்க. உங்களுக்கு பாக்கிய கிரகம் புதன்னு சொல்லுவான். ஆனா புதனுடைய வீட்டுல கன்னியில தான் நீங்க நீசமே பெறுவீங்க. எனவே துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை. தீமை செய்பவர்களே ஒரு காலத்தில் நன்மையும் செய்வார்கள், நன்மை செய்பவர்களே ஒரு காலத்தில் தீமையும் செஞ்சிருவாங்க. அப்ப அந்த துலா லக்ன துலா ராசிக்காரங்க அது தெரிஞ்சாலும் கூட கொஞ்சம் சாதுரியமா கடந்து போனா காசு பணம் இவங்களுக்கு பிரச்சனை இல்லாம கண்டிப்பா கிடைக்கும். அடுத்து இந்த ஜாதகத்துக்கு ஒன்பதாம் இடம் பாக்யாதிபதி புதன். புகழ், கீர்த்தி, நல்ல பெயரு, பாக்கியம் எல்லாத்தையும் கொடுத்து கொடுக்கக்கூடிய புதனே விரயாதிபதியாகவும் வர்றாரு.
பன்னெண்டாவதுக்கும்
பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானாதிபதியாகவும் வர்றாரு. அப்ப என்னப்பா, லக்னாதிபதியும் சஷ்டாஷ்டமா போச்சு, தனாதிபதியும் பாதகாதிபதியா போச்சு, குருவும் ஆறாம் அதிபதியா வர்றாரு, பாக்கியாதிபதியே விரயாதிபதியா வர்றாரு, சூரியன் சரலக்கண சரராசிக்கு பாதகாதிபதி லக்னத்துல வந்து நீசம் அடைகிறார். ஆனா இருக்க வேண்டிய இடத்துல துலா லக்னம் துலா ராசிக்கு திரிகோண பாக்கியங்கள்ல சூரியன் இருந்துட்டாருன்னா மிகச்சிறந்த ராஜயோகம்னு புலிப்பாணியா சொல்றாரு.
நிச்சயம்
அதே போல இந்த லக்னம் இந்த ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய தொழில் காரத்துவம் பெற்ற சந்திரனும் புதனும் சேர வேண்டிய இடத்தில் சேர்ந்திருந்தால் இந்த ஜாதகம் ராஜயோக ஜாதகம். வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் புதனோட இணைந்து சுபகிரகங்களால் பார்க்கப்பட்டால் இந்த லக்ன ராசி ராஜயோகத்தை பெறும். அப்படி இல்லாதவங்க கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த லக்ன ராசிக்கு பாதக கிரகங்களாகவே இருந்தாலும் தெய்வத்தை வழிபாடு பண்ணுவதன் மூலியமாக, தான தர்மத்தை செய்வதன் மூலியமாக பணவரவை கொண்டுட்டு வர்றதுக்கு என்ன வழிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோவை நம்ம பதிவிடுறோம்.
நிச்சயமா நிச்சயமா.
ஐயா, இயற்கை ஜாதகத்துல இல்ல, கோச்சார கட்டங்கள்ல சில கிரகங்கள் நல்ல நிலைகள்ல வரும் இல்லையா, அதை பயன்படுத்திக்கிட்டு அந்த திதிகளை வாழ்க்கையில ஒரு மனிதன் திதியை முறையாக பயன்படுத்தால் வெற்றி நூறு சதவீதம் நிச்சயம்.
ம் நிச்சயமா.
சந்திர பகவான் சுற்றி வரக்கூடிய பாதையில ஏற்படக்கூடிய கதி தான் இந்த திதி.
ம்
அந்த திதியை பயன்படுத்தி தான் நம் முன்னோர்கள் முக்கியமான விரதங்களை கடைபிடித்தாங்க.
நிச்சயம்.
இது வெளிநாட்டுல இருக்கிறவங்களும் செய்யலாம். நான் வெளிநாட்டுல இருக்கேன், கோவில் குளத்துக்கு போக முடியல, அல்லது நான் தொலை தூரத்துல வேலை நிமித்தமா வந்துட்டேன், சொல்ற பரிகார ஸ்தலங்களுக்கு நித்திய பூஜைகளை தினமும் செய்ய முடியல, என் குலதெய்வம் இருக்கக்கூடிய எல்லைகளுக்கு போக முடியல, உங்க கூடவே இருக்கக்கூடிய அந்த திதி நாளை முறையா பயன்படுத்திக்கிட்டா நூறு சதவீத வெற்றியை இந்த ராசிக்காரர்கள் பெறலாம். அப்ப இந்த ராசிக்கு ஒரு சூட்சமம் சொல்றேன் பாருங்க. இரண்டாம் இடங்கிற தனம் காசுக்கு சொந்தக்கார கிரகம் செவ்வாய், அவரே களத்திரக்காரனாவும் வர்றாரு. அப்ப துலா லக்னம் துலா ராசிக்கு ஆதிபத்திய கிரகம் சுக்கிரன், மகாலட்சுமி தாயார சொல்றாங்க. செவ்வாய்க்கு வந்து முருகன் ஆதிபத்திய கிரகம்னு சொல்றாங்க. சுக்கிரனுக்கு வைணவ தெய்வமான மகாலட்சுமி தாயார் ஆதிபத்திய தெய்வம்னு சொல்றாங்க. அப்ப மகாலட்சுமிக்கும் இந்த செவ்வாய் முருகப்பெருமானுக்கும் உகந்த நாள், தெய்வங்களுக்கே உகந்த நட்சத்திர நாள் அப்படின்னு ஒரு நாள் இருக்கு. அந்த நாளை இவங்க கெட்டியா பிடிச்சுக்கிட்டாங்கன்னா வாழ்க்கையில நூறு சதவீதம் நல்ல உச்சத்துக்கு வரலாம். ஏன்னு சொன்னா அந்த மகாலட்சுமி தாயாரே இந்த விரதத்தை கடைபிடித்து தான் விஷ்ணுவினுடைய திருமார்புல வெற்றி இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நட்சத்திர நாள். அதே போல இந்த நாள் தான் தெய்வ திருமணங்கள்லாம் அதிகம் நடந்த நாள், தெய்வத்திற்கே உருத்தான திருமணங்கள்லாம் நடைபெற்ற நாள். இந்த நாள் தான் இவங்களுக்கு தனாதிபதினு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்து செவ்வாய்க்கு உகந்த அற்புதமான ஒரு நாள், அந்த முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அப்படிப்பட்ட நாள் தான் துலாலக்னம் துளாராசிக்காரர்களுக்கு பங்குனி உத்திர திருநாள்.
பங்குனி உத்திர திருநாள் திருநாள் ஓகே.
உத்திர திருநாள் பௌர்ணமியோடு வரக்கூடிய அந்த பங்குனி தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற ஸ்தலம். காதலுக்கே ஓமையா சொல்லக்கூடிய ரதி மன்மதன், ரதி ரதி தேவிட்டிருந்து மன்மதனை சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணால எரித்து கொன்றதை மீண்டும் தவமேற்றி வேண்டி விரும்பி மன்மதனை மீண்டும் உயிர்ப்பித்த ரதி ரதி தேவி பங்குனி உத்திர திருநாள் தான். மகாலட்சுமி தாயார் விரதம் இருந்து அந்த மகாவிஷ்ணுடைய திருமார்புல வீற்றிருந்த நாள் பங்குனி உத்திர திருநாள் தான். ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னரை விரதம் இருந்து மனமுயற்றிய நாள் அந்த பங்குனி உத்திர திருநாள் தான். மீனாட்சி வைபவம் நடைபெறக்கூடிய நாள் அந்த பங்குனி உத்திர திருநாள் தான். முருகப்பெருமானுக்கு உகந்த நாள், காவடி எடுத்து பால்குடம் எடுத்து நம் பக்த கோடிகள் கொண்டாடக்கூடிய நாள் அந்த பங்குனி உத்திர திருநாள் தான். ஆக தெய்வங்களுக்கெல்லாம் பிடித்த நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். அந்த தெய்வங்களுக்கெல்லாம் பிடித்த அந்த இரண்டாம் இடத்து அதிபதியான செவ்வாயும், இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் மகாலட்சுமி தாயாருக்கும் பிடித்த அந்த நட்சத்திரமான பங்குனி உத்தர விரதத்தை இவர்கள் கடைபிடித்தா வாழ்க்கையில நல்ல செல்வங்களை ஈட்டலாம். அடுத்து துலா லக்னம் துலாம் ராசிக்கு லக்னாதிபதி சுக்கிரன் ஒரு பெண் கிரகம் என்பதாலும், இரண்டாம் இடத்து அதிபதி செவ்வாய் முருகப்பெருமான், அந்த செவ்வாய் தனகிரகமா வர்றதுனால அந்த முருகப்பெருமானுடைய தாயான பராசக்தி தேவியை இவங்க அதிகமா வழிபட்டு வரணும். கோவில்களை சிவஸ்தலங்கள்ல நடக்கக்கூடிய, ஏன்னா சுக்கிரன் என்பதே பள்ளியறை, சுக்கிரன் என்பதே படுக்கை சுகம், சுக்கிரன் என்பதே தாம்பத்தியம், சுக்கிரன் என்பதே சுப நிகழ்வு, சுக்கிரன் என்பதே மன மகிழ்ச்சி சந்தோஷத்துக்கான கிரகம். அப்ப எந்த சிவஸ்தலங்கள்லையும் இரவு சுவாமியை நடை சாத்தும் பொழுது அர்த்தசாம பூஜைன்னு ஒண்ணு நடக்கும்.
ம் ம்
இவங்களுக்கு பத்தாம் அதிபதி தொழில் கிரகமா சந்திரன் வர்றதுனால அந்த கோவில்ல அந்த நேரங்கள்ல போய் வெண்மை நிற பூ வாங்கி கொடுத்து, மல்லிகை பூ வாங்கி கொடுத்து, முல்லைப்பூ வாங்கி கொடுத்து அந்த அர்த்தசாம பூஜையில இவங்க கலந்துகிட்டு வந்தாங்கனாலே நல்ல செல்வாக்கு, நல்ல முன்னேற்றங்கள். தொடர்ச்சியா ஒரு ஆறு வாரம் சுக்கிரனுடைய அலைவரிசைன்னு ஆறு வாரம் தடைப்பட்டாலும் கூட அந்த யாரோ ஒருத்தர் கணவரோ மனைவியோ யாரோ ஒருத்தர் கடைபிடித்து அந்த ஆறு வீட்டுல உள்ள ஒரு உறுப்பினர்கள் போய் வந்தாங்கன்னா நல்ல மாற்றங்கள் ஏழாவது வாரத்திலே இவங்களுக்கு தெரிவதற்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும்.
ம் நிச்சயம்.
அதே போல சுக்கிரன் என்பது ஒரு நீர் கிரகம், மலைக்கான கிரகம், அருவிக்கான கிரகம். அப்ப சுக்கிரனுடைய ஸ்தலமாக ஸ்ரீரங்கத்தை சொல்றாங்க. கஞ்சனூர் சுக்கிரன் நவகிரக ஸ்தலத்தில் இருந்தாலும் காவிரி கொள்ளிடம் ரெண்டு ஆற்றங்கரைக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீரங்க ரங்கநாதரையும் தாயாரையும் போய் இவங்க வந்து வெள்ளிக்கிழமைகள்ல வழிபட்டு வர்றது ரொம்ப நல்லது. கோவிலுக்கு போய் அங்க உள்ளவங்களுக்கு வெளியில நிறைய தான தர்மங்களை செய்யணும். எப்பயுமே நம்ம ஒரு பரிகாரங்கள் சொல்லும் பொழுது வெறும் கோவில்களுக்கு மட்டும் போவது மட்டும் இல்லாமல் அந்த கோவில்களுக்கு உகந்த பூ மலர்களை கொண்டு போகணும். அப்ப தாயாரை பார்க்கும்போது சுக்கிரனுக்கே உண்டான தாமரை மலரை, செந்தாமரை மலரை தாயார் சன்னிதியில கொண்டு போய் கொடுக்கணும். பெருமாளுக்கு துளசி மாலை கொண்டு போய் கொடுத்து வழிபட்டு வரணும். வெளியில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இனிப்பு கலந்த பதார்த்தங்கள், சுக்கிரன்னா நல்ல இனிப்பான பதார்த்தங்களை வாங்கி கொடுக்கணும். வெயில்ல வாடுறவங்களுக்கு நல்ல தண்ணி பாட்டில், நீர்நிலைகள், ஒரு நீர்மோர் பந்தல் அமைச்சு கொடுக்கறது. பாத யாத்திரை, செவ்வாய் வந்து முருகப்பெருமானா இருக்கிறதுனால பாத யாத்திரையா முருகனை வழிபடக்கூடிய அந்த பக்த கோடிகளுக்கு ஒரு நீராகாரம் வாங்கி கொடுக்கிறது. இந்த மாதிரி உதவிகளையும் செய்யும் பொழுது இந்த சுக்கிரன் பலப்பட்டு இவர்களுக்கு காசு பணம் அப்படிங்கிறது வரும். அடுத்து பஞ்சபூதத்துல நீர்லிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் நீர் கிரகமாகவும், பத்தாம் அதிபதி தொழில் நல்லா நடந்தா தானே காசு வரும், சந்திர பகவான் அப்படின்னு இருக்கிறதுனாலையும் திருவானைக்காவல் அகிலாண்ட ஈஸ்வரி அம்மன் கோவிலில் உள்ள ஜம்புலிங்கேஸ்வரர் கோவில் நீர்லிங்கத்துக்கான ஸ்தலம். ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்னு டு பன்னெண்டு உச்சி காலத்துல வில்வ இலையை வாங்கி கொண்டு போய் கொடுத்து அந்த சிவனருளும் இவர்களுக்கு இருந்தா கண்டிப்பான முறையில காசு பணம் என்பது வரும்.
நிச்சயம்
அடுத்து செவ்வாய் வந்து நெருப்புக்கான கிரகம். அந்த செவ்வாய் வந்து போர் கிரகம். போர் வீரர்கள், ராணுவ வீரர்கள், ஓய்வு பெற்ற செக்யூரிட்டி தனியார் தொழிலில் பணிபுரியக்கூடியவங்க, கட்டட வேலை செய்யறவங்க, கூலி தொழில் செய்யறவங்க, ஹோட்டல்ல வேலை செய்யக்கூடியவங்க. சுக்கிரன் என்பது லாட்ஜ், விடுதி, கல்யாண மண்டபத்துக்கெல்லாம் சொந்தக்கார கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் நல்லா இருக்கிற ஜாதகத்துல எல்லாம் பாருங்க, கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டி இருப்பாங்க, கல்யாண மண்டபங்கள் இருக்கும், லாட்ஜ் வச்சு நடத்திக்கிட்டு இருப்பாங்க, சொகுசு பங்களாக்கள் வச்சு நடத்திக்கிட்டு இருப்பாங்க, மலை பிரதேசங்கள்ல கெஸ்ட் ஹவுஸ் இருக்கும், இந்த மாதிரி நவீன வசதிகள் இருக்கும், டிரான்ஸ்போர்ட் தொழில் இருப்பாங்க, ஜவுளி கடை தொழில் வச்சிருப்பாங்க, நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள்ல பிரபலியமான யோகங்களா இருப்பாங்க, அழகு கலை நிபுணர்களா இருப்பாங்க. இந்த மாதிரியான ஆதிக்கமெல்லாம் சுக்கிரன். அப்ப ஒரு முடிதிருத்தம் செய்யும் தொழிலாளிக்கு செய்கிற உதவியின் மூலியமா சுக்கிரனுடைய பலத்தை அதிகப்படுத்திக் கொள்ள முடியும். ஏன்னா துலா லக்னம் துலா ராசிக்கு சுகத்தை கொடுப்பவன், பாக்கியத்தை கொடுப்பவன் சனி பகவான். நாலாம் அதிபதி சுகாதிபதி சனி பகவான். ஐந்தாம் இடத்து பூர்வ புண்ணியாதிபதி சனி பகவான் உங்க வீட்டுல வந்து உச்சம் பெறாரு. சனீஸ்வரனுக்கு எது பிடிக்கும்? தொண்டு செய்வது பிடிக்கும். சனீஸ்வரனுக்கு எது பிடிக்கும்? நியாய தர்மத்தோடு இருக்கிறது பிடிக்கும். சனி பகவானுக்கு எது பிடிக்கும்? உழைப்பாளர்களுக்கு உதவி செய்தால் சனீஸ்வரனுக்கு பிடிக்கும். அப்போ உங்களுக்கு வீடு, மனை, வாகனம், சுகம், பூமி அனைத்தும் கிடைக்கணும். பூர்வ புண்ணிய பாக்கியம் நல்லா இருக்கணும். பூர்வ புண்ணியத்துக்கும் சொத்து சேர்த்து வைக்கணும். உங்க பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும்னு சொன்னா ஐந்தாம் பாவாதிபதி சனி பகவானுடைய நிலை உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கும் பொழுது மேற்கொண்ட யோகங்கள்லாம் கிடைக்கும். அப்படி சரி இல்லைனாலும் இந்த மாதிரியான தொழிலாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், கடினமான உழைப்பை கொடுத்து செய்யக்கூடியவங்க, நெருப்பு பற்றைகள கம்பி வேலை செய்யறவங்க, சென்ட்ரிங் வேலை செய்யறவங்க, உயரமான இடங்கள்ல ஏறி வேலை செய்யறவங்க, இவர்களுக்கெல்லாம் செய்யக்கூடிய தான தர்ம உதவியின் மூலியமா நிறைய அது இவங்க அக்கௌண்ட்ல புண்ணியமா மாறி அதுவே இவங்களுக்கு ஒரு ரூபா கொடுத்தா அந்த சுக்கிரன், அந்த மகாலட்சுமி தாயார் நூறு மடங்கு உங்களுக்கு ஒரு இடத்துல கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்க.
நிச்சயமா. அந்த வயதான தம்பதிகளுக்கு உதவி பண்ணலாம் இல்லைங்கய்யா?
இப் ஆமா, சனி பகவான் வந்து முதுமை, அவர்களுக்கு பர்டிகுலரா இவங்க என்ன பண்ணணும்னா அந்த சுக்கிர பகவான் வந்து நிறைய மருத்துவ உதவிகள் அவங்களுக்கு செய்யறது வந்து இந்த ஜாதகத்துல துலா லக்னம் துலா ராசிக்காரர்களுக்கு நல்ல வெற்றியை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு அம்சமா அமையும்.
ம் ம்
அடுத்துங்க, எந்த பரிகாரமுமே இந்த துலா ராசிக்காரவங்களை இயல்பாவே ஒரு விஷயம் இருக்கு, தான் செய்யற எந்த விஷயத்தையும் வெளிக்காட்டிக்க மாட்டாங்க.
ம்
அதை தன்னுள்ளேயே மனசுக்குள்ளேயே வச்சுக்கிருவாங்க. தான தர்மம் இடது கைக்கு செய்யறது வலது கைக்கு தெரியக்கூடாது, வலது கைக்கு செய்யறது இடது கைக்கு செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால இவங்க செய்யக்கூடிய எந்த தான தர்மத்தையும் எப்படி சொல்லாமல் இருப்பார்களோ அதே போல தான் செய்யக்கூடிய எந்த எதிர்கால ரகசிய திட்டங்களையும், நான் இன்னது பண்ண போறேன், எனக்கான அடுத்த ஸ்டெப் இது, நான் அடுத்த வேலையை எப்படி பண்ண போறேன், அடுத்து நான் வெளிநாடு போக போறேன், அடுத்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போறேன், அடுத்து இவரோடு சேர்ந்து கூட்டாளியாகி நான் தொழில் செய்ய போறேன், எந்த ரகசியத்தையும் யாரிடமும் பதிவிடாமல் இருந்து மானசீக குருவிட்ட மட்டும் யோசனை பண்ணிக்கிட்டு இவங்க அந்த காரியத்தை செய்யற வரையும் பொறுமை. அதுக்கு நாலு பேர்கிட்ட கலந்து நாலு விஷயத்தை ஆலோசனை செய்யணும். அதே நேரத்துல நான் இதைத்தான் செய்ய போறேங்கிறத திட்டமிட்டு செய்யாமல் இருந்தாலே துலா லக்னம் துலா ராசிக்கு நூறு சதவீதம் வெற்றியை தரும்.
ம்
ஏன்னு சொன்னா துலா லக்னம் துலா ராசிங்கிறது கண்ணாடி போல. இந்த கண்ணாடி என்ன பண்ணும்னா நீங்க எதை காட்டுறீங்களோ அதை அழகா பிரதிபலிக்கும். அதே போல துலா லக்னம் துலா ராசிக்காரர்கள்ட்ட எந்த முகத்தை காட்டுறமோ அந்த முகத்தை பிரதிபலிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அழகாகவும் காட்டுவாங்க, அதே கண்ணாடியை போட்டு உடைச்சா ஆயுதமாகவும் கீறுவார்கள்.
ம்
எனவே நீங்க எடுக்கக்கூடிய திட்ட ரகசியங்களை யாரிடமும் வெளிக்காட்டாம நெருங்கிய நண்பர்கள், நெருங்கிய உறவுக்காரவங்கள்ட்ட மட்டும் பகிர்ந்துகிட்டு செஞ்சிட்டீங்கனாலே காசு வரும். காசு வர்றதுக்கு உழைப்பு, முயற்சி எல்லாம் உன்னதமா இருந்தாலும் அந்த அதிர்ஷ்டத்தை கொடுப்பதற்கு தெய்வ அருள் வேணும். அந்த தெய்வ அருள் பெறுவதற்கு தான் இந்த பரிகாரங்கள்லாம் நம்ம சொல்லி வரோம்.
நிச்சயமா நிச்சயமா.
அடுத்து துலா லக்னம் துலா ராசிக்காரவங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கும் அடுத்தடுத்த படிவுகளுக்கு போறதுக்கும் அந்த லக்னத்துக்கு ராசிக்கு அதிபதியான மகாலட்சுமி தாயாருடைய அனுகூலம் கிடைக்கிறதுக்கு அற்புதமான ஒரு கோவில் இருக்கு. வாழ்க்கையில் ஒரு முறையாவது அந்த கோவிலுக்கு போங்க, பல முறை அந்த தாயார் உங்களை வர வச்சிருவாங்க.
துலா ராசி துலா லக்னம்.
துலா லக்னக்காரர்களுக்கு அந்த மகாவிஷ்ணுவை மனம் பிடிப்பதற்காக முனிவரின் மகளாக மகாலட்சுமி தாயாரே பிறந்த ஸ்தலம் திருநறையூர் சித்தீஸ்வரம்.
ம்
கும்பகோணத்திலிருந்து குடவாசல் வழியாக திருநறையூர் சித்தீஸ்வரம் இருக்கு. அந்த கோவில்ல மகாலட்சுமி தாயார் இன்னமும் பால மகாலட்சுமியாக, குழந்தை மகாலட்சுமியாக, பட்டு பாவாடை, வளையல், பூ, ஒரு குழந்தை தெய்வத்திற்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அப்படிப்பட்ட அம்சங்களோட மகாலட்சுமி தாயார் இருக்கிற ஸ்தலம். இந்த ஸ்தலம் பிறந்த ஸ்தலமாக சொல்லப்படுகிறது. அதற்கு பக்கத்திலேயே நாச்சியார் கோவில் இருக்கு.
ம்
அது புகுந்த வீடாக சொல்லப்படுது.
ம்
சிவபெருமானும் அன்னை தேவியும் இந்த பிறந்த மகளான இந்த மகாலட்சுமி தாயாரை பிறந்த வீட்டில இருந்து புகுந்த வீட்டுக்கு எல்லா சீர் சனத்தையோட கொண்டு போய் விட்டுட்டு வருவதாக இன்றும் ஐதீகம் இருக்கு.
ம்
அப்ப துலா லக்னம் துலா ராசிக்காரர்கள் தன்னுடைய ராசி லக்னத்துக்குரிய தெய்வமான மகாலட்சுமி தாயார், அதுவும் குழந்தை தெய்வமாக மகாலட்சுமி தாயார் பிறந்த வீட்டில் அந்த இரண்டாம் இடத்ததிபதி செவ்வாயா இருக்கிறதுனால, ஏழாம் இடத்ததிபதி செவ்வாயா இருக்கிறதுனால அந்த முருகப்பெருமானுடைய தாய் தகப்பனான அகில உலகத்துக்கும் தாய் தந்தையான சிவபார்வதி தேவியை வழிபட்டு பக்கத்துல புகுந்த வீடான ஸ்ரீ நாச்சியார் திருக்கோவில்ல போய் பெருமாளையும் தாயாரையும் வழிபட்டுட்டு வந்தா நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கிடைக்கும்.
நிச்சயமா.
இவங்க வாழ்நாள் முழுவதும் சொல்ல வேண்டிய ஒரு மந்திர சொல், சரவண பவன்.
ஓ ம்
சரவண பவ மந்திரத்தை என்னப்பா எனக்கு செவ்வாய் பாதகாதிபதி ஆச்சு, அதை போய் சொல்ல முடியும். செவ்வாதாப்ப மனைவி கிரகம், செவ்வாதாங்க தன கிரகம், செவ்வாதாங்க காசு கொடுக்கக்கூடிய கிரகம். எல்லா கிரகமும் கெடுதல் செய்யாது, எல்லா கிரகமும் நல்லது செய்யாது. இருக்க வேண்டிய இடத்துல பாதகாதிபதி போய் இருந்தா யோகாதிபதியே சில நேரம் கெடுதலை தந்துருவாரு. பாதகாதிபதி இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா யோகத்தையே தருவார். எனவே சரவண பவ என்ற உயிர் மந்திரத்தை துலா லக்னம் துளாராசிக்காரர்கள் சொன்னா ரொம்ப சிறப்பான வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு இவங்க வருவாங்க. வீட்டுல வந்து நல்ல நறுமணங்கள், ஏன்னா துலா லக்னம் துளாராசி சுக்கிரனுடைய அம்சம், நல்ல நறுமணங்கள், வாசனாதி திரவியங்கள் எப்பயுமே இருக்கும்படியா நீங்க வச்சுக்கிருவீங்க. இருந்தாலும் மேற்கொண்டு கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. ஆடைக்கு சொந்தக்கார கிரகம் சுக்கிரங்கிறனால அங்கங்க பழைய ஆடைகளை பாத்ரூம்ல ஒரு பத்து துணி, கிச்சன்ல ஒரு பத்து துணி, ஹால்ல ஒரு பத்து துணி போடாம ஆடைகளை முறையாக மடித்து பராமரித்தாலே செல்வ கடாட்சியம் துலா லக்னம் துளாராசிக்கு கிடைக்கும்.
நிச்சயமாங்க.
நறுமணங்களை உடம்பில் அணிந்து கொண்டாலே, நறுமண வாசனாதிகள் உங்களை சுற்றி இருந்தாலே துலா லக்னம் துளாராசிக்கு காசு கிடைக்கும். நீங்க போற இடமே லட்சுமி நிறைந்த இடம். உங்களோட யாரு பயணம் பண்ணாலும் அவங்களுக்கும் காசு கிடைக்கும், உங்களுக்கும் காசு கிடைக்கும். அப்படிப்பட்ட உன்னத சனி பகவான் உச்சமடையக்கூடிய துலா லக்னம் துளாராசிக்காரர்கள் மென்மேலும் வளர்ச்சி அடையணும்னா சரவணபவ மந்திரத்தை பிடிச்சுக்கோங்க. குரு வாழ்க, குருவே துணை.
நிச்சயமாங்க. ரொம்ப அருமையா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சுகமே சொல்லுங்க.
சுகமே சொல்லுங்க ஐயா.